வணக்கம். என்னோட சேனலில் ரோஜா வளர்ப்பு தகவல்கள் பலவற்றை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், என்ன மண்கலவை கொடுக்கலாம், எந்த சீசனில் எந்த ரோஜா செடியை வளர்க்கலாம், எந்தெந்த சீசனில் எப்படி பராமரிப்பு கொடுக்கலான்ற செய்திகளை நாம் பல வீடியோக்கள் பார்த்தாச்சு. இன்றைய வீடியோவில் இந்த மழைக்கப்புறம் பல துளிர்கள் வந்திருக்குங்க. இப்படி ஒரு செந்தளிர்கள் வந்திருக்கு. இப்படிப்பட்ட துளிர்கள் வந்தால் செடி நல்லா செழிப்பாக வளர்ந்துடும். இப்படி செடியில் ஃப்ரெஷ்ஷாக செந்தளிர்களை பார்த்தா பூச்சி தாக்குதல் உடனே வந்துருங்க. அதனால் நாம் வாரம் ஒரு முறை அல்லது 10 நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். பெரும்பாலும் ரோஜா செடியில் உரங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதை விட முக்கியமானது பூச்சி விரட்டி தெளிக்கணும். அப்படி பூச்சி விரட்டி தெளிக்கும் பொழுது தான் இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இலை சுருட்டல் வராது, இலை கருகாது, மற்ற பூச்சிகளால் ஏற்படும் இலை பாதிப்புகள் ஏற்படாது, மொட்டு பாதிப்புகள் ஏற்படாது. அதனால் நாம் ஏதாவது ஒரு பூச்சி விரட்டியை கண்டிப்பாக தெளிச்சிடணும். கெம், எக்ஸோடஸ் இப்படி பல வகையான பூச்சி விரட்டிகள் இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேப்ப எண்ணெயை கரைசலாக பயன்படுத்தி கூட இந்த பூச்சி விரட்டியாக உங்கள் செடிகளுக்கு நீங்கள் தெளிச்சிடலாம். இப்படி எங்கள் வீட்லேயும் இந்த துளிர்களை பூச்சிகள் தாக்காமல் இருக்கிறதுக்கு, இந்த மொட்டுக்கள் ஃப்ரெஷ்ஷாக பூக்கிறதுக்கு நான் இன்றைக்கி பூச்சி விரட்டி கொடுக்குறேங்க. என்னோடய ஸ்ப்ரேயரில் ஒரு 5 லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கிறேன். ஏன்னா ரோஜா செடிகளுக்கு இந்த கெம் கொடுக்கும் பொழுது பூச்சி தாக்குதல் நன்றாகவே குறையுது. இந்த கெம் ஆன்லைனில் வாங்கிக்கலாம், அமேசானில் கிடைக்கிது. 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml தான் பயன்படுத்த போகிறோம். அப்போது நமக்கு நீண்ட நாட்கள் கிடைக்கும், ரொம்ப நாள் வரும். அதனால் 5 லிட்டர் தண்ணிக்கு 5 ml எடுத்துக்கிறேன். அதை ஸ்ப்ரேயரில் கலந்துட்டு தண்ணீரில் நல்லா கலந்து விட்டுட்டு செடி முழுவதும் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். செடியின் மண் கலவை, அதனுடைய வளர்ச்சி, உரம் இவையெல்லாம் எவ்வளோ முக்கியமோ அது போலவே இப்படி பூச்சி விரட்டி தெளிக்கிறது மிக மிக முக்கியங்க. ரோஜா செடிக்கு மட்டும் இல்லாமல் இப்படி சாமந்தி செடிகளில் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. சாமந்திக்கும் நம்ம கண்டிப்பாக பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். எல்லா வகை செடிகளுக்கும் நான் இப்போ தெளிச்சிடுறேன். முக்கியமாக நம்ம மழைக்கு அப்புறம் வரக்கூடிய ரோஜா துளிர்களை இந்த பூச்சிகள் தாக்கிறதுனால கண்டிப்பாக நாம் உடனே கொடுத்துட்றோம். நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. இனி வரக்கூடிய மொட்டுக்கள் பூக்கட்டும் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் கெம், எக்ஸோடஸ் அல்லது உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய வேப்ப எண்ணெய் கரைசல் அல்லது 3G கரைசல், இப்படி எவற்றை வேண்டுமானாலும் பூச்சி விரட்டியாக பயன்படுத்தலாம். மீன் அமிலம் கூட ஒரு வகை பூச்சி விரட்டியாகவும் இருந்து பயிரூக்கியாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு செடிகளுக்கு கண்டிப்பாக பூச்சி விரட்டி தெளித்து இலைகள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக, செடியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Thank you.